Gem Astro World channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். கும்பராசி, அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலாம் பாதங்கள், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்த கும்பராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு ஏஎம் மணியளவுல சூரியன் மேஷ ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம்னு அழைக்கப்படுகிறது. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு, மன நிறைவு, பொருள் நிறைவுன்னு பொருள். சென்ற தமிழ் வருடம் குரோதி வருடம், அதாவது பகைமை உள்ள வருடம். அப்படிப்பட்ட ஒரு வருடம் முடிவடைந்து உலகத்திற்கு நிறைவான ஒரு வருடம் பிறக்கப் போகிறதுன்னு அர்த்தம். வருஷ ஆரம்பத்திலேயே கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி நிறைவடைந்து பாத சனி ஆரம்பிக்கிறது. சர்வ நிச்சயமா கும்பராசிக்கு கடந்த ஐந்து வருடங்களா இருந்த காலகட்டத்தை விட வரக்கூடிய ஏழரை சனியின் கடைசி பகுதியான ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கொடுமையான பலன்களை கொஞ்சம் குறைத்தே கொடுக்கும். வருட ஆரம்பத்தில் மே மாதத்திற்கு பிறகு ராகு உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே சமயத்துல கோச்சாரத்துல குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்வை செய்ய போகிறார். இப்போ ராகுடைய தொடர்பு கும்பராசிக்காரர்களுக்கு சில உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், ஜாதகம் சரியில்லாத சில கும்பராசிக்காரங்களுக்கு விபத்துக்களை கூட சந்திக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் குருவுடைய பார்வையும் சேர்ந்து கும்பராசிக்கு ஏற்படுறதுனால அதிலிருந்து தப்பிக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எனவே வண்டி, வாகனம், பயணங்கள், குறிப்பா அடிக்கடி விமான பயணம் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய பயணத்தில் சேஃப்டி சம்பந்தமான விஷயங்களை காம்ப்ரமைஸ் செய்யாமல் இருப்பது நல்லது. உதாரணமா லாங் டிரைவ் போக நினைக்கிற கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வாகனத்துல வாகனத்தை ச கரெக்டாக சர்வீஸ் விடுறது, ஏர் செக் பண்ணிட்டு வண்டி எடுக்கிறது, பிரேக் கண்டிஷன்லாம் பார்த்துட்டு வண்டி எடுப்பது ரொம்ப நல்லது. மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு உங்களுடைய திங்கிங், சிந்தனையில் புதிய மாற்றங்கள், வித்தியாசமான சிந்தனைகள், புதுமையா ஏதாவது செய்வதற்கான சிந்தனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு. குறிப்பா கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறைகள், digital marketing, digital communication, software துறைகள், மல்டிமீடியா போன்ற துறைகள் எல்லாமே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குருவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஏற்படுவதால் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அதுல முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களின் மீது மற்றவர்களுக்கு மரியாதை ஏற்படும். சில சமயம் மற்றவர்கள் உங்கள் மேல் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு கூட ஒரு நல்ல விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. ஐந்தாம் இடத்துக்கு கோச்சார குரு தொடர்பு வந்து மூன்றாம் இடத்திற்கு ராகுடைய தொடர்பு வர்றதுனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, அப்புறம் commodity trading, gold, crude oil போன்ற விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே நல்ல வாய்ப்புகள், நல்ல வருமானம் உண்டு. அதே சமயத்துல உங்க ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ராகு பேராசையும் ஏற்படுத்தி விடுவார். எனவே கவனமா இருக்க வேண்டும். ராகு தான் பேராசை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்.
பொதுவாக நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த இந்த புத்தாண்டு ப்ரிடிக்ஷன்ஸ் அல்லது சனி பெயர்ச்சி ப்ரிடிக்ஷன், குரு பெயர்ச்சி, இதில் எல்லாத்துலேயுமே சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள். அதிலும் குறிப்பாக ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். ஷேர் மார்க்கெட் பலன்கள் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட்டுக்குரிய ஸ்தானம் வலுவாக இருந்தால் இந்த வருஷம் கும்பராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். மற்றபடி பொத்தாம் பொதுவாக எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் மார்க்கெட்ல வருமானம் வரும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி உங்களுடைய நாக்கில் சனி பயணப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாக்கில் சனி அப்படின்னா கருநாக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் எது சொன்னாலும் பழிச்சிரும். அதே சமயத்துல கும்பராசிக்காரர்கள் தேவையில்லாம கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, ப்ராமிஸ் பண்றது, இதெல்லாம் கொடுத்துட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்வது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். தேவையில்லாத இடத்துல நீங்க போய் அட்வைஸ் பண்றது, உங்களை கேட்காமல் நீங்க போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க. பொதுவா பாதச்சனி காலத்தில் வருமானத்திற்கு குறைவு இல்லை. அதே சமயத்துல பேச்சில் கடுமை, தேவையில்லாத பேச்சுக்கள். அப்ப பேச்சை குறைத்தாவே இந்த வருஷம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. புதிய சொத்துக்கள், வீடு, வாகனம் வாங்க நினைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு மத்தியமமான பலன் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நான்காம் இடத்திற்கான தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. இப்போ உங்களுக்குரிய சொத்துக்குரிய ஸ்தானத்திற்கு சனியினுடைய பார்வை இருப்பதால் சனி என்பது பழைய, அதாவது ஏற்கனவே உபயோகப்படுத்திய பொருட்களை குறிக்கும். எனவே பழைய வீடு, பழைய வாகனம் வாங்கி உபயோகப்படுத்துவது உங்களுக்கு நன்மையான பலனை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு இரண்டரை வருட காலங்களுக்கு சனியுடைய பார்வை உங்களுடைய நாலாம் இடத்திற்கு இருப்பதால செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குவது நல்லது. ஏற்கனவே சொந்த வீடு வைத்துள்ள கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய காம்பவுண்ட் சுவர், அதாவது வீட்டின் எல்லை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகளோ சர்ச்சைகளோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய காம்பவுண்ட் சுவரை அதாவது இடித்து கட்டுவது அல்லது காம்பவுண்ட் சுவருக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் வரும். சனியுடைய பார்வை கும்பராசி மாணவர்களுடைய நாலாம் இடம் படிப்பு ஸ்தானத்திற்கு விழுவதால் இந்த வருஷம் பெரிய அளவுல மாணவர்கள் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. தடைகள், தாமதங்கள் அல்லது படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத சூழல்லாம் வரும். கும்பராசிக்காரர்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு குருவுடைய தொடர்பு இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் வரும்.
கும்பராசிக்காரர்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அதே சமயத்துல கேதுவும் உங்களுடைய புத்திர பாக்கியத்திற்குரிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ கேது குழந்தைக்குரிய ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், இதெல்லாத்தையும் பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் ஒரு முதல்ல ஒரு தடை ஏற்பட்டு அதற்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். செயற்கை கருத்தரிப்பு முறையில குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் தாமதமாகி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு ஆர்டிஃபிஷியலா அந்த ஐவிஎஃப் ஐவிஐ முறையில திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் கேது சஞ்சாரம் வருகிற மே மாதத்திலிருந்து ஆரம்பித்து அடுத்த ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு நிகழ்வதால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கும்பராசிக்காரர்கள் கவனமாக கையாள வேண்டும். இப்போ திருமணத்துல பார்த்தீங்கன்னா தடை, தாமதம், ஏற்கனவே பேசியிருந்த சம்பந்தம் கைவிட்டு போதல், இது போன்ற விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஏற்கனவே ஆன கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு திருமணத்தில் சில மனஸ்தாபங்கள், கணவனோ மனைவியோ வேலை காரணமாக ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே நடக்கலாம். ஜாதகம் சரியில்லாத சில கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு திருமணத்துல பிரிவு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது ஏற்படுத்தி விடுவார். கவனமா இருக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கும்பராசி அன்பர்கள் இந்த வருடம் கொஞ்சம் கவனமா இருக்கிறதே நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு கேதுவுடைய தொடர்பு இருப்பதால் காதலில் சில பிரச்சனைகளோ சங்கடங்களோ வரலாம். கும்பராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை கிடைப்பதால் தந்தையாருடைய ஆதரவு அதிகரிக்கும். தந்தை வழியில் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் அதிகரிக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கும் கும்பராசிக்காரங்க இந்த வருஷம் பெரிய அளவில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. சனி ரெண்டாம் இடத்திற்கு சென்று வருமானத்தை ஓரளவுக்கு ஸ்டடியா கொடுத்துருவார். ஆனா புதிய வேலை என்பது கொஞ்சம் உங்களுக்கு மதில் மேல் பூனையா தான் இருக்கும். புதிய வேலை மாறுவது என்பது கொஞ்சம் கவனமா தான் இந்த வருஷம் நீங்க பண்ணணும். நேரடி வருமானம் இல்லாமல் மறைமுகமான வருமானம் இந்த வருடம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகபட்சம் இருக்குது. ஏன்னா லக்னத்தில், அதாவது ராசியிலேயே உள்ள ராகுவும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானும் மறைமுக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அது ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உடல் ஆரோக்கியம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு கும்பராசிக்காரர்களுடைய நடவடிக்கை நடவடிக்கை உங்களுடைய அப்பியரன்ஸு, தோற்றம் இதவே ஃபுல்லா மாத்தி உங்க ஆளையே மாத்தி அப்படியே ஒரு உங்களை யாராவது பார்த்தாங்கன்னா ஆளே மாறி போயிட்டீங்களே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய உருவ அமைப்பு கொஞ்சம் நீங்க அப்டேட் செய்வது, மேக்கப் நல்லா போட்டுக்கிறது, ஹேர் ஸ்டைல் மாற்றுறது, அல்லது கொஞ்சம் மாடர்னான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறது. இது வரைக்கும் ட்ரெடிஷ்னலாக இருந்தவங்க கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போடுறது, இது மாதிரிலாம் நடக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது தான். ஓவராலாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு வருஷமாக உங்களுக்கு நகரும். திருமணம்ங்கிற அமைப்பு மட்டும்தான் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத அமைப்பில் இருக்கு. மற்றபடி வருமானத்திற்கு பிரச்சனை இல்லை, ஆரோக்கியத்திற்கு பிரச்சனை இல்லை. புதிய சொத்துக்கள் வாங்குவது அது போன்ற சில வாய்ப்புகள் வந்தாலும் அந்த சொத்துக்களை ஏற்கனவே உபயோகப்படுத்தின சொத்துக்கள் அல்லது வாகனம்னா செகண்ட் ஹேண்ட் வாகனம் வாங்கி யூஸ் பண்ணுவது உங்களுக்கு நன்மையை தரும். கும்பராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.